Saravana stores போயிருந்தோம். ஸோ ரேட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து தௌசண்ட் செவன் ஃபைவ் நைனுக்கு வாங்கியிருந்தோம். அப்படி என்ன பொருள் நாங்கள் வேல்யூவாக வாங்கியிருந்தோன்றதை நான் இன்றைக்கி உங்களுக்கு வ்ளாகாக போடுறேன். ஸோ இது வந்து பவுச்சு. இந்த பவுச்சோட ரேட் என்னென்னு பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸு. ஸோ இது எதுக்காகனா நம்ம வந்து நிறைய நேரத்தில் வந்து இந்த பவர் பேங்க்குக்கு கேபிள் எடுத்துகிட்டு போவோம். நார்மல் ஃபோனுக்கும் ஐஃபோனுக்கும் எடுத்துகிட்டு போவோம். அது எங்கேயாவது பேக்குள்ளே மாட்டிக்கோ எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்காக இந்த பவுச் வாங்கினேன். இதோட ரேட் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு டேப்லெட் போட்டுட்டு போகிறது. நம்ம ட்ராவலிங் டைம்லலாம் வந்து டேப்லெட் போடும்போது மாற்றி மாற்றி வச்சுருவோம். ஸோ அதுக்காக ட்ராவலிங்க்காக மெடிசன் பாக்ஸ் வாங்கினேன். ஸோ இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஃபோர். அடுத்தது என் பையனுக்கு ட்ராவலிங் டைமில் மெடிசன் கொண்டு போகும்போது மாற்றி மாற்றி எங்கேயாவது வச்சுருவோம். ஸோ பேக்குள்ளே எங்கேயாவது கொலாப்ஸ்ட் ஆகிடும். ஸோ அதுக்காக மெடிசன் பாக்ஸ் வாங்கினேன். இதை நீங்கள் வேறு என்ன உங்களோட யூஸ்க்கும் நீங்கள் மாற்றிக்கலாம். நான் மெடிசனுக்காக வாங்கினேன். இது வந்து ஒன் not three இந்த பாக்ஸு. ஸோ இது வந்து சும்மா வாங்கினேன். ஆனால் என்ன பர்பஸ்க்கு நான் யூஸ் பண்ண போகிறேன்றது தெரியல. என்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலான்னு நீங்களே சொல்லுங்கள். சின்ன பவுச்சாக இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல. ஸோ இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா வந்து நைன்டி எயிட் ருபீஸ். ஸோ இது வந்து சும்மா இதுவும் அதே போல் தான் பவுச் மாதிரி நம்ம போட்டுக்கலாம். காஸ்மெட்டிக்ஸ், அதாவது என்னோடய பையனுக்கு மை வைப்பாங்க, குழந்தைக்கு எப்பயுமே மை வைப்பாங்கள்ல, அந்த மை வைக்கிற அந்த ஐட்டம்லாம் இதில் போட்டுக்கலாம். இதோட விலை ஐம்பத்தெட்டு ரூபா. நான் இதுக்காக தான் யூஸ் வாங்க வாங்கியிருக்கேன். நீங்கள் எதுக்காக வாங்கியிருக்கீங்கன்றதை நீங்கள் சொல்லுங்கள். எதுக்கு யூஸ் பண்ணலான்ட்டு நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பாக்ஸ் எப்பயுமே நம்ம பாக்ஸ் வாங்குவோம். ஸோ இதோட இந்த மாதிரி பாக்ஸில் வந்து மசாலாக்கு யூஸ் பண்ணுறதுக்காக வாங்கினேன். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸு. ஸோ இது வந்து சின்ன பாக்ஸு மசாலாக்காக வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ். என்னோடய கிச்சனில் எப்பயுமே வந்து நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வைப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா டென் எயிட்டீன் ருபீஸ். நான் ஒரு இப்போ விஷயத்துக்காக வாங்குவேன், கடைசியில் அது வந்து வேறு எதுக்காவது யூஸ் ஆகிடும். ஸோ இதுவும் எயிட்டீன் ருபீஸ். ஸோ இது வந்து பாத்ரூம்க்கு டப் பக்கெட்டு வே மக்கு வேணும்ன்ட்டு வாங்கினாங்க. இது வந்து தேர்ட்டி ஃபோர் ருபீஸ். ஸோ ரெண்டு கலரில் வாங்கியிருக்கோம் பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது எதுக்காக நான் வாங்கினேன்னா சிக்ஸ் ருபி பாக்ஸ் நான் வாங்கியிருக்கேன் பாருங்கள். இது எதுக்கு வாங்கினேன்னா நம்ம ஏதாவது ஸ்டோர் பண்ணி கொண்டு போகலாம் பாப்பாவுக்கு. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒன் தேர்ட்டி செவன் ருபீஸ்.
ஸோ அதுக்கப்புறம் கிச்சன் க்ளீனிங்க்கு கிளாத் வாங்கியிருந்தேன். நைன் ருபீஸ் இது கிளாத்து, நைன் ருபீஸ் இந்த கிளாத். அப்புறம் வந்து நம்ம வந்து இந்த ஹேங் பண்ணுறதுக்காக இது வாங்கியிருந்தேன். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா வந்து செவன்ட்டி நைன் ருபீஸ். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹேண்ட்பேக் வாங்கினேன். ஸோ இந்த பேக்கோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் நைன்ட்டி ஃபோர் ருபீஸ். இது இது நம்ம ஸ்லிம்மாகவும் ஸ்லிங் பேக்காகவும் யூஸ் பண்ணலாம். பேக் சைட் காலேஜ் பேக் மாதிரி பேக் சைட் மாட்டிட்டு போகிறதாகவும் யூஸ் பண்ணலாம். பாக்ஸ் ஒரு சோப் பாக்ஸ் வாங்கியிருந்தேன், ஃபோர்டீன் ருபீஸு. ஸோ ஆக மொத்தத்தில் எங்களுடைய பில்லு வந்து பார்த்திங்கன்னா thousand seven fifty nine rupees ஆச்சு. ஸோ இந்த மாதிரி நாங்கள் வேல்யூவான ப்ராடக்ட்ஸு எங்கெல்லாம் கிடைக்குன்றதை நம்ம வ்ளாகில் போட்டுட்ருக்கோம், நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது யாரோ ஒருத்தருக்கு தேவைப்படும். அதே போல் நீங்கள் saravana stores Purasawalkam போகிறதா இருந்தால் ஈவினிங்கில் போகாதீங்க, ரொம்ப க்ரௌடாக இருக்குது. நான் ரெண்டு வாட்டி காலையில் தான் போனேன், க்ரௌடு.